ரிஷப ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ மே ஒன்னாம் தேதி வந்து குரு பெயர்ச்சியாகி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வராரு. ஸ்திர ராசிகளான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த இடங்கள்ல வந்து குரு பகவான் அமர்றது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நல்ல பலன்களை வாரி வழங்குவாரு. குரு வளையத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளி பொருந்திய சுப கிரகமான குரு பகவான் பகை வீடான ரிஷபத்தில் இருந்தாலும் அங்க அவர் வாங்குற சாரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய், சந்திரன், சூரியன் இவங்க சாரங்கள் வாங்குறாரு. அவங்க எல்லாருமே நட்பு சாரங்கள். அதனால பெரும்பாலும் நமக்கு நன்மைகளை செய்வாரு. பதினோராம் அதிபதி ராசியில அமர போடுறாரு. அப்ப பதினோராம் பாவகம் வந்து எல்லா நன்மைகளையுமே வாரி வழங்கக்கூடிய ஒரு பாவகம், நிறைய பிளஸ் உள்ள ஒரு பாவகம். இதனால சிறப்பான வாழ்க்கை வாழ போறீங்க. முகம் வந்து அழகு அதிகமாக இருக்கும், முக பொலிவு ஏற்படும். மூத்த சகோதரர் வழியில ஆதாயம் அதிகமாக இருக்கும். செல்வாக்கு மிக்க நபராக மாறுவீங்க. வேலையில இடமாற்றம் ஏற்படலாம். அரசு வேலைகள்ல இருக்கிறவங்க சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு அதன்படி நடங்க. இல்லைன்னா வேற ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எந்த விஷயத்திலையுமே கவனம் அதிகமாக தேவை. இல்லைன்னா ஏமாந்து போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால குழந்தை பேரு கிடைக்கும். ஒண்ணு மருத்துவம் மூலமோ இல்லைன்னா இயற்கையாகவோ குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பூர்வீகத்துல உங்களோட மதிப்பு மரியாதை எல்லாமே கூடும். பூர்வீக சொத்துகள் விரைவிலேயே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு இயற்கையாகவே நிறைய இருக்கும். அந்த நேரங்கள்ல சிறந்த ஆழ்மன சிந்தனைகள் தோன்றும். மனம் வந்து வலுப்படும். மனம் வலுப்பட்டுனாலே நம்ம எல்லா விஷயங்களையுமே வெற்றி பெற்றலாம். சாதுரியமான புத்திகள் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையிலையுமே நீங்க வந்து ட்ரிக்கா யோசிச்சு அந்த வேலைகளை சிறப்பா முடிச்சிருவீங்க. போட்டி தேர்வுகள்ல வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கும். பிரிந்த நபர் மீண்டும் உங்களோட வந்து ஒன்று சேருவார். ஆன்மீக சிந்தனைகள் நன்றாக வளரும். தந்தை, மாமனார் இவங்க வழிகள்ல உள்ள உறவுகளோடு உறவுகள் பலப்படும். அரசியல்ல பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு அதுல முன்னேற்றமும் அதிகமாக இருக்கு. உங்களோட ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் வந்து இந்த காலங்கள்ல நடக்கும். கூட்டு தொழில தொடங்கி வெற்றிகள் அதிகமாகும். கூட்டு தொழில் தொடங்குறதுக்கு முன்னேற்பாடுகள் பண்ணி அதுல வெற்றிகளும் நீங்க குவிப்பீங்க. பேங்க்ல ஏதாவது லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழிலாக இருக்கட்டும், வீடு கட்டுறதுக்காக இருக்கட்டும், ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா பேங்க் மூலமா லோன் நிறைய கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். வெளிநாடு போறதுக்கு யோகமான ஒரு காலம். கிட்னி, கர்ப்பப்பை இது சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளிவந்துருவீங்க. வியாபாரம் இந்த தடவை வந்து நல்லா நடக்கும். விவாகரத்து பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நீங்க திரும்ப ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க.
வெளிநாட்டுல இருக்கும் உறவுகளோடு நட்புகள் பலப்படும். நண்பர்கள் வழியில உதவிகள், நன்மை இது எல்லாமே இந்த தடவை கிடைக்கும். ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால தந்தையின் உடல் நலத்துல மேம்பாடு இருக்கும். தந்தை வழியில ஆதரவுகள் அதிகமாக இருக்கும். தான தர்மம் நிறைய பண்ணுவீங்க. கோவில்ல பராமரிப்பு வேலை, கோவில் கட்டுற வேலை, கோவில்ல கும்பாபிஷேகம், இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நீங்க கலந்துக்குவீங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடுக்கு போய் தொழில் தொடங்குறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆன்மீக பயணம் நிறைய போவீங்க இந்த காலகட்டங்கள்ல. கோவில் சொத்துகள் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே போகும். தெய்வ திருப்பணிகள் நிறைய பண்ணுவீங்க. வாரிசு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பதவி உயர்வு கிடைக்கும். கௌரவமான பதவிகளும் உங்களை தேடி வரும். நீங்க இப்ப வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்குங்க. நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானை வணங்குங்க. மௌன விரதம் இருங்க. இதெல்லாம் உங்களுக்கு பரிகாரமா சொல்லப்படுது. நம்ம சேனல்ல சொல்ற தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.